எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இந்த ஜாக்கெட் கட் பண்ணதை இப்போ தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கை கையை மடித்து இந்த ஃபஸ்ட்டு மரம் ஆர்க்கத் பண்ண இதில் லேசாக கீறி விட்டுட்டு சென்டர் ஒரு தையல், சென்டராக பிரிக்கிற மாதிரி ஒரு தையல் போட்டுங்க. அடுத்தது இந்த இந்த கைக்கும் இந்த கைக்கும் மார்க் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வரணும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல அர்க்கத்து கிடையாது, இங்கே அர்க்கத்து இருக்குது. இங்கே காட்டு, இந்த இடத்துல அர்க்கத்து இருக்குது, இந்த சைடில் அர்க்கத்து இல்லை, இந்த பக்கம் இந்த பக்கம் அர்க்கத்து இருக்குது. அந்த பெரிய தையல் ஓட்டணும். ரெண்டுத்தையும் ஒரே பக்கமாக வச்சு ஓட்டினீங்கனாக்கா ஜாக்கெட்டில் கை வந்து ரெண்டும் ஒரே பக்கத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் தைச்சது எல்லாத்தையும் பிரிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் இதை வந்து பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ இப்படி எடுத்து வச்சு இந்த ரெண்டுத்தையும் இந்த தைச்சது ரெண்டுத்தையும் இப்படி கவுத்தி வச்சு பார்க்கும்போது இந்த ரெண்டு மார்க்கும் ஒன்றா உட்காரணும். தெரியுதுங்களா? அவ்வளோதான். இந்த மாதிரி தைச்சிட்டு கையை எடுத்து வச்சிடலாம். கையை எடுத்து வச்சுட்டு அடுத்தது ஜாக்கெட். ஜாக்கெட்டுக்கு பின்பக்கம் இதை மடித்து இன்னொரு மடி மடித்து பின்பக்கம் மடித்து தைச்சாச்சு. அடுத்தது ஷோல்டர் கீழ்ப்பக்கமாக வச்சு அடுத்தது இதை வச்சுட்டு இந்த தடவை ஷோல்டர் ஆறு இன்ச்சு.
ஷோல்டர் தையல் போட்டாச்சு. அடுத்தது முன்பக்கம் டாட்டு. இந்த ரெண்டு மார்க்கை ஒன்றா வச்சு இது வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல். அதுக்கப்புறம் இந்தாண்ட சைடில் அதே நேருக்கு இந்தாண்ட இது ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு இது நேராக ஒரு தையல். இது ரெண்டுத்தையும் தைச்சிட்டு இந்த சென்டரை பார்த்துங்க. இந்த சென்டரில் இருக்க சென்டருக்கு நேரில் இந்த மார்க்லேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி, அது மாதிரி இந்த மார்க்லேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி இதுக்கு நேரில் இங்கே தள்ளிட்டணும். இங்கே ஒரு இன்ச்சு தள்ளிட்டோம், இங்கே ஒரு இன்ச்சு தள்ளிட்டோம். இதுலேருந்து மார்க்கு டாட் போட ஆரம்பிக்கிறோம். டாட் போட்டு நீட்டாக டாட் போட்டாச்சு. டாட் போட்டதுக்கப்புறம் இதுக்கு நேரில் இது ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணிவிட்டு அடுத்தது மூணாவது டாட்டு. இதுவும் இதுலேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி. அடுத்தது பட்டி. பட்டிக்கு வந்து இந்த துணியை ரெண்டாக மடித்து போட்டு இந்த பட்டியை வந்து நம்மளே ரெடி பண்ண போகிறோம். நம்ம வெட்டில் ஏற்கனவே இப்போ நம்மளே ரெடி பண்ண போகிறோம் பட்டியை. இதுலேருந்து ரவுண்ட் பண்ணி இந்த மாதிரி வெட்டிக்கிங்க. வெட்டிட்டு இது ஃப்ரண்ட்டில் வர்றதுக்கான ஒரு மார்க். இது வந்து முன் பக்கமாக வரணும். இந்த அர்க்கத்து வந்து முன் பக்கமாக வரணும். வச்சுட்டு இது ரெண்டுத்தையும் சமமாக வச்சு பட்டியை தைக்கணும்.
அடுத்த பட்டி எடுத்து இதை வச்சுட்டு இந்தாண்ட பக்கம் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாருங்க, இந்த மார்க் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சுட்டு இந்த பக்கம் பட்டி கரெக்டாக வருதான்னு பார்க்கணும். இந்த பட்டி இதுக்கு கரெக்டாக இருக்குது, ஒரு அரை இன்ச்சு கம்மியாக வருது. இது தைக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணி தான் தைக்கணும். அடுத்தது இந்த பீஸ் இந்த பீஸ் எடுத்து லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடில் வச்சு இது மேலே ஆறு இன்ச்சு கரெக்டாக தையல். அடுத்தது மடித்து இந்த வட்டத்தில் இந்த பட்டி வந்து ஒரு இன்ச்சு அளவு வர மாதிரி மடிச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த கார்னரில் தையல் கரெக்டாக வரணும். திருப்பி இந்த துணியை வெட்டிடணும். வெட்டிட்டு இந்த பட்டியை கீறி விட்டுட்டு இந்த இடத்துல எவ்வளோ மீறுதோ கொஞ்சம் மடிக்கிற அளவுக்கு விட்டுட்டு மீதியை வெட்டிடணும். வெட்டிட்டு அழகாக அந்த மாதிரி மடிக்கணும். அடுத்தது இந்தாண்ட பக்கம் பட்டி இந்த இடத்துலேருந்து இங்கே ரெண்டு இன்ச்சு அகலம் வச்சு நீட்டுக்கும் வெட்டிடணும்.
ரைட் சைடு ரைட் சைடு கரெக்டாக வச்சு முன்ன லெஃப்ட் சைடில் மேலே துணி வச்சு அடியில் திருப்பணும். இப்போ வந்து ரைட் சைடில் வந்து அடியில் துணி வச்சு மேலே புரட்டணும். இதை நல்லா கீறி விட்டுட்டு அழகாக இதை மடித்து இந்த தையல் இருக்கும் பாருங்கள், இந்த தையல் மறையணும். தையல் இப்படி தெரிகிற மாதிரி வைக்கக்கூடாது, தையல் மாதிரி வச்சு கட்டி விட்டுட்டு கரெக்டாக ஒரு தைச்சிட்டு வந்து இங்கே இவ்வளோ எக்ஸஸாக துணி கூடாது, கொஞ்சம் வெட்டிடலாம். வெட்டிட்டு அழகாக மடித்து இப்படி ஒன் ஷேப்பில் தைக்கணும். அந்த இடத்துல கேப்பு, இதில் வந்து கேப் இருக்கிற மாதிரி தைக்கக்கூடாது. கரெக்டாக இது க்ளோஸ் பண்ணி தைச்சிடணும். இதுக்கு கிராஸ் வந்து இந்த நேரில் துணி இழுத்தா வருங்க, இந்த மாதிரி வெட்டக்கூடாது, இந்த வெட்டக்கூடாது. இப்படி துணி இழுத்தா ஸ்ப்ரிங்கு மாதிரி நீளணும். இந்த வாரத்தில் தான் வெட்டணும். இங்கேருந்து இந்த அளவுக்கு. அடுத்து கிராஸ் பீஸு எடுத்து தைக்கும்போது இந்த மாதிரி நீட்டாக இருக்கணும். அடுத்தடுத்து இந்த மாதிரி வச்சு வெட்டிக்கலாம். கிராஸ் பீஸு கிராஸ் பீஸ் தைச்சி ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது ஜாக்கெட் தைக்கணும். ஜாக்கெட்டில் பட்டி பீஸ் மீந்து இருந்ததுன்னா அந்த மாதிரி வெட்டிட்டு இதிலேருந்து எக்ஸஸாக உள்ளே நம்ம மடித்து தைக்கிறதுக்கு இங்கே எக்ஸஸாக துணி விடணும். விட்டுட்டு ரொம்ப அதிகமாகலாம் பிடிக்கக்கூடாது, அரை இன்ச்சு அரை இன்ச்சுலாம் பிடிக்கக்கூடாது, கரெக்டாக கால் இன்ச்சு தான் பிடிக்கணும். அப்போ தான் நம்ம கழுத்துக்கு சுருட்டி தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
கழுத்து பீஸ் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கீறி விட்டுக்குங்க. அப்போ தான் தையல் வந்து ஃபினிஷிங்காக உட்காரும். நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்து எல்லா இடத்துலையுமே கீறி விட்டுக்குங்க. இந்த மாதிரி கீறி விட்டிங்கன்னா அடுத்தது இந்த மாதிரி மடிக்கும்போது இது நல்லா ஃபினிஷிங்காக மடியும். அதுக்காக தான் அதை கீறி விட்றது. வீடியோ அழகாக பொறுமையாக இந்த ஓரத்துலேயே தையல் வரணும். தையல் எங்கேயும் கீழே இறங்கக்கூடாது, இங்காண்டி நகர்ந்து வரக்கூடாது. அழகாக இந்த ஓரத்துலேயே வந்துருக்கணும் தையல். பொறுமையாக தைச்சாலும் பரவாயில்ல, பொறுமையாக அந்த ஓரத்துலேயே அழகாக போட்டு தையலை ஃபஸ்ட்டு நல்லா தைய தையலை போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு அழகாக தைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். உள் பக்கமாக இந்த மாதிரி மீறும். இந்த பிசுரை கையில் ஜாக்கெட்டை வெட்டி பொறுமைங்க வெட்டி முடிச்சாச்சு. வச்சுட்டு அடுத்தது இந்த பிசுரை அழகாக உள்ள அப்படி மடித்து திருப்பி இதை இன்னொரு வாட்டி மடிக்கணும். மடித்து இங்காண்ட மிதி எடை தையணும். இது மிதி எடைன்னு சொல்லுவாங்க, சில இடத்துல எடை தையல்னு போடுவாங்க. உங்களுக்கு உங்கள் உங்கள் ஏரியாவில் எப்படி சொல்கிறாங்களோ அந்த மாதிரி செஞ்சுங்க. தையல் பாருங்கள், எடை தையல் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அழகாக போடணும். இடத்துல உங்களுக்கு ஒரு தையல் போதும் அப்படின்னாக்கா இந்த ஒரு தையலோட நிறுத்திக்கலாம். அப்படி இல்லைனாக்கா அந்த ஓரத்தில் ஒரு தையல் போட்டாக்கா இன்னும் அழகாக இருக்கும். சரியா? அடுத்தது கை.
கை நம்ம அந்த முன்ன சொல்லியிருந்தோம்ல, இந்த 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 அர்க்கத்தை வந்து ஃப்ரண்ட் பக்கம் வரணும். இந்த அர்க்கத்து முன் பக்கமாக வரணும். இந்த அர்க்கத்து இல்லாமல் இருக்கிற இடம் பின் பக்கமாக வரணும். இதில் இந்த சென்டரில் ஒரு அர்க்கத்தை வந்து இந்த சென்டர் ஷோல்டரில் வச்சு கரெக்டாக அந்த மார்க் உட்காருதா, அதிலிருந்து கரெக்டாக அரைஞ்சி பிடிச்சி அங்கேருந்து தச்சுட்டே வரும்போது இந்தாண்ட அர்க்கத்தும் வந்து கரெக்டாக அந்த அர்க்கத்தில் உட்காரும். நம்ம கை வந்து நாக்காவிலேருந்து அந்த கைக்கு வெட்டும்போது அஞ்சு இன்ச்சு அஞ்சே முக்கால் வச்சோம், ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராஸாக வச்சோம்ல, அந்த எக்ஸஸாக வைக்கிற தொட்டு தான் கரெக்டாக வந்து உட்காருது. கரெக்டாக அந்த நாலே முக்கால் வச்சோம் அப்படின்னாக்கா இங்கேயே முடிஞ்சிடும், போயிடும். அதனால தான் ஒரு இன்ச்சு எக்ஸஸாக வைக்கிறேன். அந்த வளைவு சுற்றி வர்றதுக்காக அந்த ஒரு இன்ச்சு எக்ஸஸ். அடுத்தது ரெண்டாவது கை இந்தாண்ட மாற்றி தேய்ச்சி வெட்டும்போது இங்கே பாருங்கள், அதே சென்டரில் வச்சா திருப்பி இந்த மார்க்கு இந்த மார்க் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து உட்காருது. இந்த இதுவும் கரெக்டாக சென்டரில் வந்து இந்த மார்க்கும் கரெக்டாக வந்து கரெக்டாக மேட்ச் ஆகி உட்காருது பாருங்கள். இங்காண்டியும் அதுமாதிரி அரை ரெண்டு பக்கமும் கையை அட்டாச் பண்ணியாச்சு. இந்த கையை அட்டாச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வாட்டி கீறி விட்டுக்குங்க, கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். சரியா? இப்போ வந்து பின்பக்கம் டாட்டு இந்த இடத்துலேருந்து இங்கே மூன்றரை இன்ச்சு, இந்த ஊசியிலேருந்து இந்த வரம்பு வரைக்கும் இது மூன்றரை இன்ச்சு வரும். நம்ம வந்து இது அளவு வச்சுட்டு கிடக்க தேவையில்ல. மூன்றரை இன்ச்சு இருக்கா, நம்ம அங்கே அந்த முனையை வச்சுட்டு இந்த வரம்போடு இப்படி வச்சு அழுத்தி பிடிச்சிங்கன்னா மூன்றரை இன்ச்சு வந்துடும். அது அதுக்கு நேரில் அப்படியே டாட் போட்டுக்க வேண்டியதான். நம்ம அதுக்காக தனியாக அளவு வைக்க தேவையில்ல, டேப் எடுத்துகிட்டே கிடக்க தேவையில்ல. அடுத்தது இடுப்பு ஜாயிண்ட். இடுப்பு வந்து இருபத்தி நாலு இன்ச்சு இடுப்பு, இருபத்தி நாலு இன்ச்சு இடுப்பு, இருபத்தி நாலு நாலாக பிரித்தா பன்னெண்டு, ஆறு இன்ச்சு. இங்கேருந்து ஆறு இன்ச்சு, ஆறு இன்ச்சு வச்சு பாருங்க கரெக்டாக இருக்கா? இந்த மார்க்குக்கு வரணும். இந்த ரெண்டு வரம்பும் ஒரு ரெண்டு வரம்பு இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். அப்படின்னா தான் ஜாக்கெட் ஃபிட் ஆகும். இப்படி முன்ன வச்சு ஏற்றிங்கன்னா ஃபிட் ஆகாது.
இங்கே முன்கை நாலரை இன்ச், முன்கை வந்து நாலரை, கரெக்டாக அந்த நாலரைக்கு நேரில் மார்க் போட்டு கரெக்டாக அந்த நாலரைக்கு நேரில் கொண்டாந்து தையல் போடணும். கையை இந்தாண்ட சைடு இந்தாண்ட சைடு இடுப்பு ஜாயின் பண்ணும்போதும் முன்ன நம்ம அதில் கரெக்டாக வச்சுருந்தோம். இதில் வந்து கொக்கி பட்டி இருக்க, ஐ பட்டி இருக்கனால இந்த பட்டியிலேருந்து நம்ம அளவு எடுக்கக்கூடாது. இந்த ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், இந்த ஜாயிண்ட்டு இந்த ஜாயிண்ட்லேருந்து தான் அளவு எடுக்கணும். இதுலேருந்து ஆறு இன்ச் ஆறு இன்ச் வச்சு இந்த ரெண்டு வரம்பு ஒரே மாதிரி அங்காண்ட இருக்கிற மாதிரி இதுவும் கரெக்டாக ஒன்றா இருக்கணும். கரெக்டாக அந்த body loose mark body loose mark வச்சு இந்த கை அதே நாலரை இன்ச்சு இங்காண்ட அந்தாண்ட கை என்ன அளவு வச்சோமோ அதே அளவு எடுத்து இங்காண்ட வச்சு இங்காண்ட ஒரு தையல் போட்டோம், முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இருபத்தி நாலு இருக்குது. பாடி லூஸ் பாடி லூஸு முப்பது பாடி லூஸ் அடுத்தது முப்பத்தி ஒரு இன்ச்சு இருக்குது. முப்பது இன்ச்சு பாடி லூஸு, ஒரு இன்ச்சு எக்ஸஸாக வச்சா தான் அவங்க கொக்கி எடுத்து பாட்டு மா மாட்டும்போது அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு இன்ச்சு எக்ஸஸாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இந்த ஜாக்கெட்டுக்கு அப்புறம் அடுத்தது ஒரு ஜாக்கெட்டில் உங்களை சந்திக்கிறேன்.